சுகாஸ் என்ன சாப்பிட்றீங்க? சாக்கோஸ். சாக்கோஸ் வந்து மில்க்கு ஊற்றி அதில் ஊற வச்சு சாப்பிட்றாங்களாம். ஊறிச்சா? நல்லா கலந்து விடு.
இதுல போட்டு
அதில் போட்டிருக்குது பாலில் போட்டு சாப்பிடுன்னு சொல்லி, அதனால சாப்பிட்றேன். ஃபஸ்ட்டெல்லாம் வாங்கி சும்மாவே சாப்பிட்ருவாங்க. ஒரே ஒரு டைம் மட்டும் பாலில் போட்டு கலந்து கொடுத்துருக்குற சுகாஸ்க்கு சின்னதாக இருக்கும்போது. பக்கத்தில் வச்சுக்கவாப்பா, பக்கமாக வை, நல்லா பக்கமாக வை. ஃப்ரெண்ட்ஸ், நேற்றெல்லாம் வந்து கணக்கம்பட்டிலையும் அருமையான தரிசனம், பழனிலையும் சூப்பரான தரிசனம், ரெண்டு கோவில்லையும் செமையாக நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. நாங்கள் ஆமணி வாங்கினதுக்கே இப்போ தான் அர்த்தமாக இருக்குது. ஆமணி காரெலாம் வாங்கினது இப்போ தான் பரவாயில்ல நல்லது அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஃபஸ்ட்டெல்லாம் எப்படி போயிருப்போம் அப்படின்னு நினச்சாவே பயமாக இருக்குது. இப்போ வண்டி இருந்ததுனால பரவாயில்ல. ஆனால் அப்போல்லாம் இப்படி ஃபேமிலியாக கோவிலுக்கு போகவே மாட்டோம். வாடகை வண்டியெல்லாம் முடிச்சுட்டு போனதாக சரித்திரமே இல்லை. ஏதாவது காது குத்து மொட்டை அடிக்கணும்
வண்டி போல போலாம்.
ஆமா, அந்த மாதிரி நம்ம கோயிலுக்கு போய்க்கிறோம்.
அந்த மாதிரி தவிர்க்க முடியாததுக்கு மட்டும் போய்க்கிறது. மற்றபடியெல்லாம் இந்த மாதிரி கோவிலுக்கு போகலாம், பழனி போகலாம், திருச்செந்தூர் போகலான்னு போகவே மாட்டோம். டூரும் போக மாட்டோம், எங்கேயும் போக மாட்டோம். இப்போ தான் ஏதோ பக்கம் பக்கமாக எங்களால் முடிஞ்ச கோவில்களுக்கு போய் தரிசனம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். பரவாயில்ல, சூப்பராக இருந்துச்சு. நிறைய பேர் வந்து கணக்கம்பட்டி சித்தரை பற்றி நல்லா பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்களும் இனிமேல் போயிட்டு வர்றோம் முடிஞ்ச அளவுக்கு. பழனியும் போயிட்டு வந்தோம். யாரெல்லாம் போயிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள்.
ஒவ்வொருத்தர் ஜீவசமாதிக்கு போயிட்டு பழனி போக கூடாதுன்னாங்களாமா, அதை சொல்லு. நான் நான் தெரியாம பண்ணிட்டோம்.
ஜீவசமாதி போயிட்டு பழனி கோவிலுக்கு போகக்கூடாதுன்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. அது உண்மையா என்னங்கிறத சொல்லுங்கள். ஏன்னா நம்ம ரெண்டுமே கோவில் தான், அத்தனை பூஜை பண்ணி எல்லாம் பண்ணுறாங்க. ரெண்டுமே கோவில் அப்படின்னு பாவிச்சு தான் நாங்கள் போனோம். தப்பா இல்லை கரெக்டான்னு நீங்கள் சொல்லுங்கள் யாராவது. ஓகேவா? ஓகே, இப்போ வந்து எங்களுக்கு காஃபி ரெடி ஆகிட்டு இருக்குது, ப்ரூ காஃபி. பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து காஃபி ரெடி ஆயிடுச்சு.
ஆமாங்க நண்பர்களே, இன்னைக்கு அங்க வந்து பால் வாங்கிட்டு வந்துட்டாங்க ஃப்ரூட்டி போடுறதுக்கு.
நேற்று நைட் அங்கே போயிட்டுமா, அவங்க ஆயாவும் தாத்தாவும் இருங்க மட்டன் சிக்கன் எடுத்து செஞ்சு சாப்பிட்டு போகலான்னு சொன்னால் ஒரே புட்டிவாதமாக கிளம்பிட்டாங்க. இல்லை கிளம்புறேங்க அப்படின்னு.
அவங்களுக்கு வந்து என்னன்னா பழனி போயிட்டு ஸ்ட்ரெயிட்டா அவங்க வீட்டுக்கு போகணும்னு ஆசைங்க. ஆனா இங்க வந்து ரொம்ப இருட்டாயிருச்சா, அப்புறம் நான் கம்பல் பண்ணி இருக்க வச்சிட்டோம். அப்புறம் காலையில எந்திரிச்சு
இல்லை இல்லை காலையில் இப்போ போயிருந்தா வேலைக்கும் போக முடியாது. எப்படி இருந்தாலும் அங்கேயும் போய் சமைக்கணும். இருந்திருந்தா சமைச்சு சாப்பிட்டே போயிருக்கலாம்.
ஆமா
அவங்க வேண்டாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டாங்க. ஏன்னா எங்கள் மாமனாரோட அம்மா இருக்கிறாங்க, அவங்களுக்கு கறி எடுத்து போவோம் அப்படியே என்னமோ தெரில, சும்மா சுடு தண்ணி கால் ஊத்துணுமா பறக்குறாங்க எந்திரிச்சோன்னு.
ஏதோ ஒரு நாளைக்கு வர்றாங்க. ஆமா, இவங்க தாத்தா இனிமேல் எந்த கோயிலுக்கும் கூட்டிட்டு வராதீங்க தம்பி. அது என்ன அப்படி பறக்கிற, அப்படி வந்தா நாம மட்டும் போனோம்னா இருங்க காலையில் போலாம், இருங்க காலையில் போலாம் அப்படின்னு அன்னைக்கு பார்த்தீங்களோ.
கோயிலுக்கு கூட்டிட்டு வராதேன்னு சொல்லிட்டு அதுக்கு சொல்லுவாங்க இந்த அம்மா வேற எப்படி சொல்லுது, கோயிலுக்கே கூட்டிட்டு வராதேன்னு சொல்லிட்டு இருக்கிறேன்.
அட இல்ல கோயிலுக்குன்னு இல்ல, அவங்களே தனியா போயிட்டு கோயிலுக்கு வரட்டு, இல்லைன்னா வந்து இங்க இருக்கவே மாட்டேங்கிறாங்க. அது கோவத்துல சொல்றேன்.
அப்புறம் இப்போ வந்து அங்கிருந்து வந்து பால் வாங்கிட்டு வந்து இப்போ காஃபி போட்டாச்சு. காஃபி குடிச்சிட்டு அப்புறமா தான் சமையல் வேலையெல்லாம் செய்யணும். சமையல் வேலையெல்லாம் இனிமேல் தான் இருக்குது. நேற்று மழையாட்டக்குதுங்க. நாங்கள் கோவிலுக்கு போயிட்டு வரும்போது சரியான இங்கே மழை.
இன்னும் கொஞ்சம் உண்டு தூள் போட்டுறையா என்ன? சரி சர்க்கரை உண்டுன்னு போட்ட நீ.
தூளெல்லாம் ஒரு பாக்கெட்டே ஓட்டிருக்குது. கம்முன்னு இரு நீ சித்தங்க.
ஆமாங்க நண்பர்களே, சூப்பரா முருகரை பார்த்துட்டேங்க. ஏழ்நூத்தம்பது படிங்களாமா முழங்கால் வலியோடய நான் ஏழ்நூத்தம்பது வலி படியும் ஏறிட்டேன். நாங்க போய் சூப்பரா அந்த பொது அந்த பொது வழியில யாருமே இல்லை. ஏன் சுகாசு பொது நாங்க பொது வழியில் போய் நண்பர்களே யாருமே இல்லைங்க.
நாங்கள் பத்து ரூபா டிக்கெட்.
ஓட்டப்பந்தயத்தில் ஓடுற மாதிரி இங்க என்ட்ரன்ஸ்ல ஓடணும் ஓட்டம், அங்க முருகர்கிட்ட போய்தான் நின்னோம்.
ம்
அப்படி ஒருத்தருமே இல்லை. அநியாயத்துக்கு ஓடிட்டே இருந்தாங்க. போய் சூப்பரா கும்பிட்டு சூப்பரா அன்னதானம் சாப்பிட்டு சூப்பரா புலிப்பாணி சித்தர் ஆசிரமத்துலயும் வந்து சூப்பரா அன்னதானம் சாப்பிட்டு நல்லா வந்துட்டோம். செமையா இருந்துச்சு எனக்கு. எனக்கு நே நேற்று அந்த சாமிகளை கும்பிட்டது அப்படி ஒரு உண்மையாலுமே ரொம்ப திருப்தி. நான் கணக்கம்பட்டி சித்தர் கோயில்லையுமே சப்ஸ்கிரைபர் உலக மக்கள் என்ற பயம் குடும்பம் புள்ள குடும்பம் எல்லாத்துக்கும் நீங்க எப்பவும் துணை இருக்கணும் அப்படின்னு கும்பிட்டேன். எல்லா செல்வங்களையும் கொடு, குழந்தை செல்வங்களையும் கொடு.
அப்புறம் முக்கியமா முக்கியமா நான் ஒன்று சொல்லலான்ட்டு தான் வீடியோ எடுத்தேன். ஆராதனா போ, ஒன்று சொல்லணுன்ட்டு தான் வீடியோ எடுத்தேன். அதையவே மறந்துட்டு நான் பேசிட்டு இருக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு டைமு போன வருஷம் ஆலாமரத்து கருப்பராயன் கோவிலுக்கு நிதி கொடுங்க, நன்கொடை கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதுல நிறைய பேர் வந்துட்டு வேண்டுதல் வச்சுட்டு உங்களால முடிஞ்ச காசு அமௌண்ட் அனுப்பிட்டே இருந்தீங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு பக்கமா வந்துருச்சு. பொருளாவும் வந்துச்சு, பணமாவும் வந்துச்சு. என் மேல நம்பிக்கை வச்சதோட கருப்பராயன் மேல அவ்வளோ நம்பிக்கை வச்சு நீங்க அனுப்புனீங்க எங்கேயோ இருந்து. அதெல்லாம் அந்த சாமியோட செயல் தான். என் மூலியமா கேட்க வச்சு நீங்களாம் அங்கிருந்தே வேண்டுதல் வச்சு அனுப்பியிருக்கிறீங்க. நிறைய பேர் வந்து ஜாப்புக்காக வேண்டியிருந்தா கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறீங்க. உம் நிறைய பேர் வேண்டுதல் நிறைவேறிச்சுக்கான்னு அடிக்கடி கமெண்ட் பண்ணுவீங்க, வாட்ஸ்அப்ல வந்து சொல்லுவீங்க. அப்புறம் முந்தா நேத்து ஒரு அம்மா எப்பவுமே என்கிட்ட ரெகுலரா ஆயில் வாங்குவாங்க. அந்த அம்மா அனுப்பியிருந்தாங்க. அந்த வாய்ஸ் மெசேஜ் கேட்டு எனக்கு அப்படியே மெய் சிலிர்த்து போச்சு. பத்து வருஷமா அவங்க அண்ணன் பொண்ணு அண்ணன் பொண்ணுக்கு வந்து பேபி இல்லையாமா. இந்த கருப்பராயன் கோயில்ல நான் சொன்னோன்னே வேண்டுதல் வச்சுட்டு எனக்கு அமௌண்ட் அனுப்பியிருந்தாங்களாமா. நான் கொடுத்தேங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேனாமா.
ம் பொம்மை பிக்காத.
ஆஹ் இப்ப வந்து சீமந்தம் மண்டி இன்னும் ரெண்டே மாசத்துல குழந்தை வரக்கு போதாமா. அது ஆண் குழந்தையா இருந்தாலும் பெண் குழந்தையா இருந்தாலும் நல்லபடியா பிறக்கணும், தாயும் சேயும் நலமா இருக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். அது கருப்பராயன் பாத்துக்குவாரு. ஆனா அதை கேட்டோன்னே எனக்கு அவ்வளோ இதா இருந்துச்சு. பத்து வருஷம் இல்லாம இருந்து நீங்க நினைச்சு பாருங்க, அந்த கடவுளை நம்பிக்கை வச்சு எங்கேயோ இருந்து போட்டு விட்டோன்னே அந்த சாமி எப்படி வேண்டுதல் நிறைவேற்றி இருக்குது. எனக்கு அதான் ஆச்சரியமா இருந்துச்சு.
ஆச்சரியப்படுறக்கு ஒண்ணுமில்ல, கடவுள் நிறைவேற்றுவார் அது தெரியும். ஆனா அவங்க சொல்லும் போது எனக்கே ஆனந்த கண்ணீர் வந்துச்சு. கீ கிட் இங்க பக்கத்துல வந்து பார்த்து சாமி கூட கும்பிடல, என்கிட்ட அமௌண்ட் அனுப்பி விட்டாங்க அங்கேயே இருந்து வேண்டுதல் வச்சு.
அதே மாதிரி பொள்ளாச்சியில் ஒருத்தர் அந்த பையனுக்கு நோய் வந்து சாப்பிடாதாமா அப்படி ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னாங்க நண்பர்களே.
ஆ
நான் சொன்னேன் கும்பாபிஷேகத்தப்ப வாங்க உங்க வினையெல்லாம் தீர்த்து வச்சிருவாருன்னு. அதே மாதிரி அந்த பையன் வந்துச்சு. அப்புறம் வந்து எனக்கு அடிக்கடி கற்பராய் மாறதுனால என்ற கால் விழுந்து உங்களை நாங்கள் உங்க உங்களை எப்படா உங்ககிட்ட நாங்கள் வந்து உங்களை பார்க்கணுன்னு இருந்தாங்க பார்த்துட்டாங்கன்ட்டு அப்படி ஒரு ஆனந்தமா சொல்லி சொன்னாங்க. என்ற கால் விழுவானாங்க சாமி கும்பிடுங்கன்னு சொன்னேன். அப்புறம் இந்த அம்மாட்டையும் உட்காந்து சாப்பிட்றா, நீ சாப்பிடவே இல்லை, அப்படி எப்பவுமே சாப்பிட மாட்டானுங்களாமா, அப்படி நோய் வாய் வந்துருங்களாமா. என்னட்டு உட்காந்து அப்படி நல்லா சாப்பிட்டுச்சுங்க அந்த அன்னைக்கு. இப்போ அடிக்கடி வா மாசம் தவறாத அமாவாசைக்கு வந்தாங்க, பரவாயில்ல நல்லா இருக்குது அப்படிங்கிறாங்க.
ஆமா,
அவங்க நல்லா இருக்கணும், அந்த பையனுக்கு சீக்கிரம் திருமணம் நடக்கணும், அதுக்கும் அந்த கருப்பராயே அருள் புரியணும்.
நிறைய பேருக்கு வேண்டுதல் நிறைவேறிச்சு. அதே மாதிரி அந்த சாமி நீங்க அங்கிருந்தே மனசார வேண்டிக்கோங்க. குழந்தை பாக்கியம் இல்லாத அனைவருக்குமே கடவுள் வந்து குழந்தை பாக்கியம் கொடுக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். அது எவ்வளவு பெரிய இது பாருங்க.
ஆனா அந்த கும் ஆனா அந்த கும்பாபிஷேகம் தனிக்கு எனக்கு சாமி வந்ததுங்க. அப்புறம் அடுத்த நாள் ரெண்டு நாள் கழிச்சு சாமி வந்து என்னங்குது, என்னை நம்பி எத்தனை பேர் உம் இது என்ன ரொம்ப தூரத்துல இருந்து அது அது சாமி அது ஒரு மாதிரி சொல்லு, நான் அப்படி என என்ற மேல நம்பிக்கை வச்சு எனக்காக உதவி பண்ணிக்கிறாங்க, பொருள் உதவி பண உதவி. அவங்கள நான் அவங்க குடும்பத்தை நான் நல்லா வச்சிருப்பேன், அவங்களுக்கு எந்த குறையும் மற விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சு. உண்மையாலுமே
கண்டிப்பா அது நினைச்சு சந்தோஷமா இருந்துச்சு. அதே மாதிரி உங்களுக்கும் உங்க வேண்டுதல் நிறைவேறணும்னு நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கோங்க. எல்லா சாமியுமே சக்தி வாய்ந்ததா, எல்லா சாமியுமே சக்தி வாய்ந்ததா.
அந்த பொம்மை போச்சு அங்க பாரு, சீப்பை போட்டு சீவி.
ஆனா நம்பிக்கை இருக்கணும். நம்மளுக்கு நம்பிக்கை வச்சு கும்பிட்டோம்னா எல்லாம் நடக்கும். சரிங்களா? நம்பிக்கையோட வேண்டுங்க.
பச்சை நாயகியும் அப்படித்தானுங்க. பச்சை நாயகி எங்களுக்கு எப்பவுமே துணை இருந்து காப்பாத்துது. இந்த வாரம் கூட போய் நாங்கள் கும்பிட்டு இருக்கிற போது ஒரு ஒரு குடும்பத்துல வந்து கனவுல போய் சின்ன பிள்ளையாட்டம் அந்த கோயிலை சுத்தி வர மாற சாமி வந்த மாதிரி கனவு வந்துதாமா. அவங்க வந்து உடனே அந்த பூசை பண்றவர்கிட்ட சொல்ல சொல்ல அவருக்கு அருள் வந்து அவர் வந்து என்னாராம எனக்கு பால் குடம் எடுத்துட்டு என்ற கோயிலை சுத்தி வந்து எனக்கு என்ற வே ம் பண்ணுங்க அப்படின்னு சொ சொன்னங்காட்டி அதே மாதிரி பாலாபிஷேகம் பண்ணாங்களாமா.
அபிஷேகம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிச்சாங்க.
அவங்க குடும்பத்துக்கும் அந்த சாமி நல்லா வச்சிருக்கு.
எல்லா கடவுளுமே தெய்வம் வந்து சக்தி வாய்ந்தது, நம்பிக்கை வச்சு கும்பிடுங்க. சரிங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ப்ரூ காஃபி குடிக்கலாம். ஸ்நாக்ஸ் எல்லாம் நேற்று வாங்கிட்டு வந்தது, சாப்பிட்டுக்கிறோம்.
ஆரியே போயிருக்கு.
நல்லாவே இல்லது.
அதெல்லாம் வெள்ளாங்கோயில் முறுக்கு மாதிரி எதுவுமே டேஸ்ட் இல்லை. வாங்க நண்பர்களே, காப்பி எனக்கு ப்ரூ காப்பின்னா தான் பிடிக்கி சாப்ப குடிச்சிட்டு இருக்கிறேன்.
அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.